எனவே மதுரை மக்களுடைய வேண்டுகோளுக்குங்க தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் இங்கே கோரிப்பாலம் பாலம் ஒன்றும் பக்கத்தில் அப்பல்லோ பாலம் ஒன்றும் இந்த நகரப்பகுதியில் இந்த பாலம் நிர்ணயிக்கப்பட வேண்டும் என்று அவருடைய திருக்கரத்தாலேயே அடிக்கல் நாட்டு விழா நடத்தினார்கள். அந்த பாலப்பணிகள் இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது. பொதுவாக அழகர் அவர்கள் இங்கே நம்முடைய அமெரிக்கன் கல்லூரி இருக்கிறது, அங்கிருந்து தான் வந்து இந்த ஆன்மீக பெருமக்களுடைய கூட்டம் அதிகமாக இருக்குது. அங்கே தான் இந்த பாலப்பணிகளும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களுக்கு தொடர்ந்து இந்த பகுதியில் இருக்கிற ஆன்மீக பெருமக்கள் பாலம் கட்டி கொண்டிருக்கிறார்கள். இந்த பாலம் கட்டுவதற்கு வேண்டி கட்டுமான பொருளெல்லாம் இங்கே இறக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே எப்படி ஆன்மீக பெருமக்கள் வருவார் என்கிற கோரிக்கையை அவரிடத்திலே தொடர்ந்து வலியுறுத்தி அந்த அடிப்படையில் என்னுடைய தகவல் கொண்டு முதலமைச்சர் அவர்கள் இரண்டு அமைச்சரும் சென்று நேரடியாக அந்த கட்டுமான பணிகளை இந்த அடுத்த மாதம் மே மாதம் 12ஆம் தேதி அந்த திருவிழா நட இருக்கிறதுங்க. அதுக்கு முன்னால் மக்களுடைய பாதுகாப்பை கருதியும் பாலப்பணிகளிலே பயன்படுத்துகிற கட்டுமான பொருள்களை கொஞ்சம் சம்பந்தம் இல்லாமல் அந்த ஒப்பந்ததாரை அழைத்து பேசி அந்த கட்டுமான பொருளை அங்கிருந்து அகற்றுங்கள் என்று முதலமைச்சர் அவர்கள் ஆணையிட்டார்கள்.
மைக் இறக்கி பிடிங்களா? மைக் டவுன் பண்ணுங்க. ஜாகிர் பாய் லைட்டா டவுன் பண்ணுங்க.
அந்த வகையில்தான் நம்முடைய அறநிலையத்துறை அமைச்சரும் நானும் இங்கே மதுரையை சார்ந்த அமைச்சர் பெருமக்கள் நம்முடைய மூர்த்தி அவர்கள், அதே போன்று PTR Thiagarajan அவர்கள், இந்த தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் நம்முடைய கோ தளபதி அவர்கள் அனைவரும் வந்து நாங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவரோடு எங்களுடைய துறையினுடைய செயலாளரோடு நாங்கள் ஆய்வை மேற்கொண்டோம். இங்கே தளத்திலே இருந்து பணியாற்றுகின்ற கோட்ட பொறியாளர்கள் இடத்திலே துறையின் சார்பாக ஆணையிட்டு இருக்கிறேன். 10ஆம் தேதிக்குள்ளே இங்கே இருக்கிற அத்தனை பொருள்களும் அகற்றப்பட வேண்டும். மக்களுக்கு எந்த விதமான சிறு சிறு ஒரு சலசலப்பும் இல்லாமல் இந்த பகுதியெல்லாம் தற்காலிகமாக செப்பனிட வேண்டும் என்று ஆணை பிறப்பித்திருக்கிறோம். எனவே அதே நேரத்தில் இங்கே இந்த வைகை ஆற்றிலே அழகர் இறங்குற பகுதி, இந்த பகுதியில் பார்த்தோம் என்று சொன்னால் எங்கு பார்த்தாலும் புல்லும் புதருமாக இருக்கிறது. எனவே நீர் மேலாண்மை துறையினுடைய கண்காணிப்பு பொறியாளர், முதன்மை பொறியாளர் வந்திருக்கிறார்கள். அவர்களிடத்துக்காக நாங்கள் ஆணையிட்டிருக்கிறோம். இங்கே மக்களுடைய நடமாட்டம் எங்கெந்த அளவுக்கு இருக்குமோ அந்த திருவிழாவை பொழுது இங்கே இருக்கிற பொருட்களை எல்லாம் நீங்கள் அகற்றப்பட்டு மக்களுடைய நடமாட்டத்துக்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று அவருக்கு ஆணையிட்டிருக்கிறோம். அதனால் இந்த ஆண்டு மிக சிறப்பாக இந்த அழகர் வைகை ஆற்றிலே வந்து இறங்குற அந்த நிகழ்வு சிறப்பாக நடைபெறும்.
இந்த பால பணிகள் எவ்வளவு சதவீதம் முடிவடைந்தது?
இப்போ பொறுத்த அளவுக்கு இந்த பாலப்பணி குறிப்பிட்ட காலங்களில் இன்னும் கூட ஒப்பந்த காலம் இருக்கிறது. ஆனாலும் கூட இது விரைந்து செயல்பட வேண்டும் என்ற அடிப்படையில் தான் நாங்கள் பணிகளை ஆற்றி கொண்டிருந்தோம். இப்போ உங்களுக்கே தெரியும், அப்பல்லோ பாலத்தை பொறுத்தளவுக்கு ஏறத்தாழ 75% நாங்கள் வந்து எட்டிட்டோம். இங்கத்தை பொறுத்தளவுக்கு 60-லேருந்து 65% தான் பணி நடைபெற்றிருக்கு. ஏன்னு கரெக்ட்னா இங்கே நிலையெடுப்பு என்ற அடிப்படையில் போகிற பொழுது நம்முடைய அமெரிக்கன் கல்லூரியினுடைய தாளாளர் அவர்கள் மதுரை வந்து உயர்நீதிமன்ற நீதிமன்றிக்கு போய்விட்டார்கள். அவருடைய சில கோரிக்கைகளை அவர்கள் வைத்தார்கள். நாங்கள் நிலெடுக்கிறத பற்றி எங்கள் துறையின் சார்பாக அவசியங்களை பற்றி நாங்கள் சொன்னோம். கடைசியாக அவர்களும் ஒத்துக்கொண்டார்கள். இப்பொழுது பணம் வந்து அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த நிலை நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த கொடுத்து முடித்த உடனேயே அந்த பகுதி பாலமும் ஏற்கனவே இருக்கிற பாலங்கள் பணிகள் நடைபெற்று கொண்டு, ஆனால் எதுவும் நிறுத்தலை நாங்கள் அது அதனால் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஒப்பந்ததார் அழைத்து காலையில் நான் பேசினேன். அவர்கள் டிசம்பர் மாதத்துக்குள் முடித்து கொடுப்பதாக சொல்லியிருக்கிறாங்க. அதனால் டிசம்பர் மாதத்துக்குள் அந்த பணி முடியும்.
சார், லட்சக்கணக்கான மக்கள் கூடுவாங்க சார்.
முக்கிய பிரமுகர்களுக்கான திருவிழாவா தான் சார். ஒரு நிமிஷம். முக்கிய பிரமுகர்களுக்கான திருவிழாவா தான் இருக்கு.
அதை வந்து பல
பொதுமக்கள் வந்து கண்டுகளிக்க முடியல. பல்வேறு சிக்கல் சிரமங்கள் இருக்கு.
என்ன சொல் சொல் சொல்.
காவல்துறையினுடைய கண்டிப்பு நிறைய இருக்கு. இந்த இடத்துல வந்து திருவிழா பார்க்க முடியாத சூழ்நிலை இருக்கு. முக்கிய பிரமுகர்களுடைய குடும்பம் அவங்க தான் வந்து திருவிழா பாக்குறாங்க அப்படின்னு
இல்லை, ரெண்டு விதமாக நீங்கள் இதை பார்க்கணும். பொதுவாக இதை போன்ற காலகட்டங்களில் காவல்துறையினுடைய பணிகள் என்பது அது அத்தியாவசியமான ஒன்று. காவல்துறையுடைய பணிகள் இல்லைன்னு சொன்னால் சட்டம் ஒழுங்கு கெட்டு போடும். அதனால் காவல்துறையை நாங்கள் அதிகமாக வச்சு தான் இவ்வளோ பேர் கிட்டத்தட்ட எனக்கு தெரிந்து பார்க்கிற பொழுது 10 லட்சத்துக்கு மேற்பட்ட ஆன்மீக பெருமக்கள் இங்கே கூடுகிற வாய்ப்பு இருக்கிறது. இப்போ அந்த 10 லட்சம் மக்களையும் பாதுகாக்க வேண்டியது யாராக இருக்க முடியும்? காவல்துறையாக தான் இருக்க முடியும். ஆன்மீகத்தில் இருக்கிற எங்களுடைய அறங்காவலரோ இல்லை அமைச்சராக நாங்களாக காக்க முடியாது. காவல்துறையினுடைய வந்து நமக்கு தேவைப்படுகிறது. அந்த அடிப்படையில் காவல்துறை வராங்களை வழி பாதுகாக்கிறதுக்காக வேற ஒன்றும் அல்ல. ஒன்றும் வேணாம், எங்காவது ஒரே ஒரு சின்ன சம்பவம் நடைபெற்றுவதாக வைத்துக் கொள்வோம் உங்கள் கற்பனைக்கு. இன்றைக்கி இருக்கிற சமூக வலைத்தளத்தை என்ன பண்ணுறாங்க, அதை தான் பெருசாக காட்டுறாங்க. நாங்கள் 99% நன்மை செய்கிறத யாரும் காட்டுறதில்லை. எது என்ன கிடைக்கும், அதை எடுத்து எப்படி பூதாகரமாக இந்த ஆட்சிக்கு எதிர்ப்பாக எதாவது செய்யலாமா அப்படின்னு ஒரு கூட்டம் இருக்குது. அவங்க அதை செய்கிறாங்க. அதனால் காவல்துறையை பொறுத்தளவுக்கு பாதுகாப்புக்காக நிறுத்தப்படுகிறவர்கள் அவங்களுக்கு ஒன்றும் ஆன்மீக மக்களை துன்புறுத்துன்ற எண்ணெல்லாம் காவல்துறையை பொறுத்தளவுக்கு இல்லை. நீங்கள் சொன்ன கருத்தையை எடுத்துக்கொண்டு ஆணையாளருங்க தான் இருக்கார், பார்த்துக்குவார். முறையாக காவல்துறை வந்து பாதுகாப்பு தரும்.
சார், ஒவ்வொரு வருடமும் சின்ன சின்ன உயிர் பலிகள் அந்த மாதிரியான நடக்குது.
பக்தர்களுக்கு உணவு வழங்குறதுல வந்து ரொம்ப கட்டுப்பாடு இருக்குன்னு சொல்றாங்க சார். பக்தர்களுக்கு உணவு வழங்குறது
இந்த வருஷம் பாலப்பணிகள் வேற நடக்கிறதுனால என்ன மாதிரியான அவங்களுக்கு ஆலோசனை சொல்லியிருக்கீங்க?
இல்லை, இப்போ வந்து காவல்துறை மாவட்ட நிர்வாகத்தெல்லாம் அழைத்து நாங்கள் பேசியிருக்கிறோம். சிறு சம்பவம் கூட நடைபெறாத அளவுக்கு இந்த முறை பணிகள் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு காவல்துறைக்கும் சொல்லியிருக்கிறோம். மாவட்ட நிர்வாக மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். ஒரு முறைக்கு 3 முறை கூட்டம் போடுங்க, பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு வேண்டிய பணிகளை செய்யுங்க, எந்த விதமான உயிர் சேதமும் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லியிருக்கிறோம். அதனால் அரசை பொறுத்தளவுக்கு ஒரு சேதமும் இல்லாமல் பார்க்கிற பணிகள் தான் நாங்கள் ஈடுபட்டிருக்கிறோம்.
சார்,
சார்
பக்தர்களுக்கு உணவு
பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து காலங்காலமா
2026ல தாமரை மலர போகுதுன்றாங்க, மலருமா சார்?
பக்தர்களுக்கு உணவு வழங்குறது
அவர் சொல்ல மாட்டார், அது இவர் தான் சொல்லுவார்.
சார், காலங்காலமா 108 சுத்தி உணவு வழங்குவாங்க. இந்த வருஷம் அதுக்கு பயங்கர கட்டுப்பாடு வச்சிருக்காங்க. அது வந்து பல பேர் பாதிக்குது. ஏன்னா கிராமத்துல இருந்து வர்றவங்க தான் இங்க
இல்லை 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 இல்லை,
இல்லை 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 இப்போ
சாப்பாடுலாம் கொடுக்குறாங்க. அவங்களுக்கு அதெல்லாம் என்னன்னே புரியல.
அது எப்படி?
இல்லை இல்லை பொதுவாகவே வந்து இப்போல்லாம் வந்து அறநிலையத்துறையின் சார்பாக நாங்கள் வந்து மாவட்ட நிர்வாகத்துக்கு சொல்கிறோம். மாவட்ட நிர்வாகம் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால், அனுமதிக்கப்பட்ட இடம்னு சில இடங்களை அனுமதிக்க சொல்லி அங்கே வந்து சுத்தமான பொருள், ஆரோக்கியம் இல்லாத பொருள்லாம் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி பண்ணுறோம். ஒன்றும் வேணாம். இப்போ சில இடங்களில் பார்க்குறோம், தமிழ்நாடு முழுவதும் இருக்குது, நிறைய ஹோட்டல் இருக்குது. இப்போ ஃபுட் செக்யூரிட்டி ஆஃபீஸர் நாங்கள் அனுப்புகிறோம் ஃபுட் கண்ட்ரோலில். அவர் போய் செக் பண்ணுறாரு. செக்கும் போடும்போது என்ன ஆகுது, சில ஹோட்டலில் நல்லா தான் சாப்பாடு கொடுக்குறாங்க, சில ஹோட்டலில் பார்த்தீங்கன்னாக்கா கலப்படம் இருக்குது, அதனால் வந்து பிடிக்கிறாங்கன்னு நீங்கள் பார்க்குறீங்க. அப்போ இதை மாதிரி ஆன்மீக கடன் செலுத்துகிற பொழுது அந்த பொருள் வந்து குறிப்பிட்ட அந்த வழங்குகிற உணவு, அது வந்து அன்னதானம் என்ற பேராக இருந்தாலும் சரி, இலவச உணவு என்று பேராக இருந்தாலும் சரி, ஆக அந்த பொருள் வந்து சுத்தமாகுதா இல்லையான்னு பார்க்க வேண்டிய ஒரு கடமை இருக்குது. அதனால் மாவட்ட நிர்வாகம் அனுமதிப்பதற்கு காரணம் அந்த மக்களுக்கு ஃபுட் செக்யூரிட்டி மூலமாக உணவு கலப்படம் மூலமாக அவளுக்கு எந்தவித தொந்தரவும் ஏற்பட்டு விடக்கூடாது, உடல்நலம் குன்றி விடக்கூடாது என்ற அந்த அடிப்படையில் தான் நான் கட்டுப்படுத்துகிற மொழியை அது ஒன்றும் கிடையாது. நீங்கள் அப்படியே ஃப்ரீயாக கட்டுப்படுத்தா விட்டீங்கன்னு வச்சுக்க, எங்கே வேணாலும் எந்த பொருளாலும் வச்சு கொடுக்க ஆரம்பிப்போம், மக்கள் உடம்பு கெட்டு போகும். ரைட், நன்றி, வணக்கம்.
ஆனா அந்த இடம் பார்த்து எவ்வளோ.